Dhanush அவருக்கு மட்டும் என்னதாங்க இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு தான் யோசிக்க வைக்குது. அவ்வளோ பெரிய பிரச்சனை அவரை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. நான் அம்மா அப்பா என்னோட மனைவிக்காக கோவில் கட்டுறேன்னு முத்து அவரு திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ் சினிமாவில இருந்து இப்ப அரசியலுக்கு போயிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி. இப்ப அரசியல் அவருடைய கட்சி வேலைகளை எல்லாம் தீவிரமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில நான் ஓட்டு போட்டா இவருக்கு மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு alya manasa அவங்க வெளிப்படையா பேசியிருக்காங்க. ராஜாராணி தொடர்ல நடிச்சு தமிழ் சினிமாவில, அதாவது திரையுலகில அறிமுகமானவங்க தான் alya manasa. இவங்க ஒரு சில படங்கள்லயும் நடிச்சாங்க, தமிழ் திரையுலகில பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ராஜாராணி தொடர்ல நடிச்ச சஞ்சீவ் அவர் திருமணம் பண்ணி சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அந்த வகையில இவங்க ஒரு சில பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க சமீபத்துல. மதுரைக்கு வருவது எப்பவுமே மகிழ்ச்சியான அனுபவமா இருக்கு. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே முன்னுரிமை கொடுக்கறாங்க. இங்க இருக்க மக்கள் ரொம்ப உரிமையோட பழகுவாங்க. அந்த அன்பு இங்க மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம சினிமாவை விட தொலைக்காட்சி தொடர்களை நடிக்கிறது மூலமா மக்களோட நெருக்கமா இருக்க முடியுது. இதனால சின்ன திரைக்கு, அதாவது இந்த வேலை செய்யறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறது குறித்து நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டதுக்கு என்னோட ஓட்டும் அவருக்கு மட்டும்தாங்க அப்படின்னு சொல்லி பதில் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் விஜய் அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு என்னால அதுக்கெல்லாம் செல்ல முடியுமான்னு தெரியல, படப்பிடிப்பு குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுக்கே நேரம் வந்து பத்த மாட்டேங்குது, முழு நேரமும் அதுக்கே வந்து செலவாகிறது. ஆனா நான் நிச்சயமா விஜய் அவருக்கு ஓட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி alya manasa அவங்க பேசியிருந்தாங்க. இந்த விஷயங்கள் சமூக வலைதளத்துல இப்ப பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம என்னப்பா இது நம்ம dhanush அவருக்கு தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையா வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற வகையில தான் இப்ப dhanush அவருக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதாவது இப்ப மறுபடியும் ஹாலிவுட் படத்துல நடிக்க இருக்காரு. மகிழ்ச்சியான செய்தி தான் அது. இருந்தாலும் ilayaraja அவங்களுடைய பயோபிக் படம் கைவிடப்பட்டதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்காக dhanush அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதை பத்தி நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல கமல் அவங்களுடைய கதையில ilayaraja அவங்களுடைய பயோபிக்ல dhanush அவர் நடிக்க இருக்கிறத அறிவிப்பெல்லாம் வெளியாச்சு. இதுக்கான படப்பிடிப்பெல்லாம் இனிமே ஸ்டார்ட் பண்ணவே கிடையாதுங்க. எப்படியும் அடுத்த வருஷமாவது ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வெளியாகி இருக்கு. பண நெருக்கடியில இருக்கிறதுனால தான் இதை கைவிடப்பட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். dhanush அவர் நினைச்சா இதுல வந்துட்டு அவரோட சொந்த தயாரிப்பிலேயே படத்தை வந்து எடுக்க முடியும். ஆனா அது நடக்குமா என்னங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, madurai muthu அவருக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சமீபத்துல தன்னோட சொந்த கிராமத்துல இருக்க வீட்டுல தன்னோட தாய் தந்தை மனைவிக்கு கோவில் கட்டி வராருன்னு ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கு. இதை வீடியோ வழியா அவரே வந்து தெரிவிச்சிருந்தாரு. உண்மையாலுமே ரொம்ப நல்ல மனிதருங்க, எல்லாருக்குமே பிடிச்ச ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே அவ்வளவு நல்லா சிரிக்க வைப்பாரு. அவருக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை வெளியே காண்பிக்காம உண்மையா மக்களை வந்து சிரிக்க வைக்கிற ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே ரசிகர்கள் எல்லாம் இவருக்கு நிறைய வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு அப்படின்னு பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.